திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளி செய்த தேவாரம் நான்காம் திருமுறை, பண் காந்தார பஞ்சமம், தலம் திரு அதிகை வீரட்டானம், நாடு நடுநாடு, பதிகம் பத்து, பாடல் மூன்று. விடம் திகழ் கெழுதரு மிடற்றர் வெள்ளை நீரு உடம்பழகு எழுதுவர் முழுவதும் வெண்ணிலா. விடம் திகழ் கெழுதரு மிடற்ற வெள்ளை நீரு உடம்பழகெழுதுவர் முழுதும் வெண்ணிலா. படர்ந்தழகெழுதரு சடையில் பாய் பூணல் படர்ந்தழகு எழுதரு சடையில் பாய் பூணல் கிடந்தழகு எழுதிய கெடில வாணரே. படர்ந்தழகு எழுதரு சடையில் பாய் பூணல் கிடந்தழகு எழுதிய கெடில வாணரே கெடில வாணரே. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். இந்த மூணாம் பாடலோட விளக்கத்தை பார்த்து விடலாம். இதில் எப்படி அழகாக வர்ணிக்கிறாருன்னு பாருங்க. அதாவது எப்படி சொல்கிறார் அப்படின்னா, அவர் வந்து உட்கொண்ட ஆலகால விஷத்தின் உட்கொண்டு அவர் இதோட தொண்டை வந்து நீல நிறமாக மாறிவிட்டது. ஆனாலும் அந்த நீல நிறம் மற மாற மாற்றப்பட்டு தெளிவாக தெரியும் கழுத்தினை உடையவர் சிவபெருமான் அப்படின்னு சொல்றார். சிவந்த உடலுக்கு சொந்தக்காரர் அவர் வந்து பூசியுள்ள திருநீர் வந்து மேலும் அழகு சேர்க்கிறதுங்கிறதையும் இந்த பாடலில் சொல்றார். அவரது தலையில் சூடியுள்ள வெண்ணிலா ஒளி வந்து உலகமெங்கும் பிரகாசமாக இந்த பூமி முழுவதும் பறந்து கிடக்கின்றது. அவர் அழகுக்கு மேலும் அழகு சேர்க்கும் வண்ணமாக கங்கை த அவரது தலையில் வந்து ஆட்கொண்டு அவர் சிவபெருமான் கங்கையை ஆட்கொண்டு தலையில் வைத்துள்ளார். அது மேலும் அந்த வெண்ணிலா நிலவு சேர்ந்து அந்த நேர் நீர் பாயும் போது அழகாக இருக்கும் காட்சியை நமக்கு தருகிறார் அப்படின்னு சொல்லி இந்த பாடலில் சொல்கிறார். அப்புறம் அந்த இத்தகைய அழகு வாய்ந்த கோலத்தை எங்கு நமக்கு காட்சி அளிக்கிறார் அப்படின்னா, கெடிலவாணர் திரு அதிகை வீட்டில் வீட்டிற்கும் கெடிலவாணரேன்னு சொல்லி இந்த பாடலை முடிக்கிறார். திருச்சிற்றம்பலம்.